இரவு உணவு எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியும், ஆறரை மணி, ஐந்தரை மணி, ஏழு மணிக்குள்ள அவங்களுடைய இரவு உணவு முடித்தால் அது உடலுக்கு நல்லது. எல்லாருக்கும் எல்லா சர்க்கரையோ ரத்த கொதிப்பு இருக்கு இல்லை எல்லோருமே ஆறு மணி ஏழு மணிக்கு இரவு உணவை முடித்திடலாம். இரவு ஆறுல இருந்து மறுநாள் காலையில எட்டரை மணி வரைக்கும் யார் ஒருத்தர் வயிற்றை முழுமையாக காலியாக வைக்கிறாங்களோ அவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கும். இது வந்து காலகாலமாக நம் தமிழ் சமூகம் அப்படிதான் சாப்பிட்டுச்சு. அந்தி சந்தி தான் உணவு இருந்தது. தமிழ் சமூகம் இல்லை, மானுடமே அப்படிதான் இருந்துச்சு. பறவைகள் அப்படிதான் இருக்கு. எல்லாம் எங்கேயாவது விலங்கு போய் ராத்திரி நைட் டியூட்டி பார்த்துட்டு அங்கே போய் சப்பர் சாப்பிட்டுட்டு வருதா? கிடையாது. நாம மட்டும் வந்து இன்னைக்கு அண்ணா நகர்ல ராத்திரி மூணு மணிக்கு சப்பர்னு ஒன்று உருவாயிருக்கு. எனக்கு சாத்தனம் போல இருக்கும் பார்க்கும்போது. டிராஃபிக் ஜாம் ஆகி போய் பன்னெண்டு மணிக்கு ஷவர்மாவை சாப்பிட்டுட்டு கோக்கை குடிச்சிட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு what I can this is my life அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அவன். எனக்கு பார்த்து அவன் எப்படி, அதாவது சோசே சூன்னு தமிழ்ல ஒரு அப்ரிவேஷன் உண்டு, சொந்த செலவுல சூனியம் வைக்கிறது. அவனே காசு கொடுத்து வாங்கி தின்னு தன்னையே சூனியம் வச்சுட்டு அப்புறம் டாக்டர்கிட்ட போய் கிடக்குறது. பெரிய அளவில் நோய் கூட்டங்கள் கூடிக்கொண்டே வருவதற்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் இப்படியான உணவியல் பிரச்சனைகள்.